நம்ம ஊரில் மும்மொழி கொள்கைக்கு சண்டை, இன்னொரு ஊரில் ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறத வச்சு யார் இங்கே சர்வாதிகாரி அப்படிங்கிறதுல சண்டை. நீ எப்படி என்னை சர்வாதிகாரியாக சொல்லலாம், நீங்கள்லாம் மிஸ்இன்ஃபர்மேஷன் யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு பெரிய சண்டை. சண்டை சண்டை சண்டைன்னு சொல்லும்போது வாயா நாமளும் சண்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லி யூகே அழைக்கிறது. யூகே அழைக்கும்போது யூரோப் சொல்கிறாங்க இல்லை இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்கிறாங்க. கொசோவா, செர்பியா போன்ற நாடுகள்லையும் பிரச்சனை வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஏகப்பட்ட அப்டேட் இருக்குது, எல்லாத்துலேயும் இன்ஃபர்மேட்டிவான நியூஸஸ் இருக்குது. இதெல்லாம் தெரிந்து கொள்ள போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். ஜேடி வான்ஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கார். சாதாரண எச்சரிக்கை கிடையாதுங்க, பகிரங்க எச்சரிக்கை. அந்த எச்சரிக்கையில் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? எப்பா இந்த செலன்ஸ்கி அவர்களுடைய பேட் மவுத்திங், டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பற்றி தப்பு தப்பாக பேசுறதுக்கு சமத்தியாக வாங்க போறாரு மனுஷன் அப்படின்னு சொல்றது ஒரு வார்த்தையாகவும் ஒரு எச்சரிக்கையாகவும் உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை தரக்கூடிய செய்தியாகவும் மாறியிருக்கிறது. சொல்லப்போனால் உக்ரைன் இப்போ செய்கிறது சரியே கிடையாது. இவ்வளோ நாள் காசு வாங்கினவங்க இப்போ அமெரிக்கா என்னால் காசு கொடுக்க முடியாது, நான் வாங்கின காசுக்கு கணக்கு கேட்கும்போது உக்ரைன் சொல்கிறாங்க என்கிட்டயே கணக்கு இல்லையப்பா, முந்நூறு பில்லியனா நானூறு பில்லியனா அஞ்சூறு பில்லியனா எனக்கு நீ தந்த, ஆனால் அதுக்கான திருப்பி நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லையே. அது மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் உதவிகள் செஞ்சீங்க, திடீர்னு பார்த்தா எங்களுடைய மினரல்ஸ்லாம் கேட்கும்போது நாங்கள் எப்படி கொடுக்க முடியும், எங்களால் எப்படி அது சாத்தியப்படும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எங்களை இன்றைக்கி நீங்கள் பாதுகாத்தா தானே நாளைக்கு இதே மாதிரி உங்களை நம்பி வரக்கூடிய நாடுகளை பாதுகாக்க முடியும். எப்பா ராசா, ஐயா ஜெலன்ஸ்கி, நீ படித்த படிப்பை விட நீ நடித்த நடிப்பை விட நாங்கள் இந்த டிபி ட்ரூப்ஸ்க்கு வீடியோ பார்த்துருந்தாலே போதுமேப்பா. அமெரிக்காவினுடைய வண்டவாளம் எல்லாமே தண்டவாளம் ஏற்றப்பட்டு விட்டதல்லவா? அவங்க எத்தனை நாடுகளை நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. அவங்களுடைய காய் நகர்த்தலை செஞ்சு எல்லா விஷயங்களையும், ஈவன் சவுதி அரேபியாவுக்கு நாங்கள் ஃப்ரீயாக இராணுவத்தை கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்ன அமெரிக்கா ஃப்ரீயாவாக கொடுத்தாங்க இராணுவத்தை? அதுக்கு பதிலாக அவங்களுடைய எண்ணெய் வளங்களை கேட்டு பெற்றுக்கொண்டார்கள். ஆப்பிரிக்கா முழுவதுமாக எங்களுடைய படை உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும், எங்களுடைய பணம் உங்களுக்கான உதவிகளை செய்யும் அப்படின்னு சொல்லி பணத்தை வாரி இறைத்தது எல்லாமே ஆப்பிரிக்கா நாடுகளுடைய லாபத்துக்கா? கிடையவே கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய கனிம வளத்துக்கு தான். இப்படின்னு சொல்கிற ஒவ்வொரு காய் நகர்த்தலுக்கு பின்னாடியும் மிக முக்கியமான உலக அரசியலும் அவங்களுடைய பார்வையும் வேறு விதமாக இருக்கும். இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு நடித்தால் மட்டும் போதாது, கொஞ்சம் உலக அரசியலை படித்திருக்கவும் வேண்டும் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கும் எல்லாமே தெரியும்னு சொல்லலை, பட் முக்கியமாக அமெரிக்காவினுடைய நோட்டம் இதுவாக தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். இப்போ அமெரிக்காவினுடைய அதிபராக வந்திருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன் அப்படிங்கிறதையும் புட்டின் அவர்கள் செமையாக உணர்ந்திருப்பார். இதை இன்னும் கொஞ்சம் ஆழமாலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வியூகத்தில் நீங்கள் அப்டுடேட்டான இன்ஃபர்மேஷனை தெரிந்து கொள்ளலாம். ஸோ புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னிரெண்டு ட்ரில்லியன் கிடைக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் இடம் கிடைக்கும். உக்ரைனுடைய பாதிக்கும் ஒரு இருபது சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் நிலப்பரப்பு அப்படிங்கிறது இனிமே கண்டிப்பாக ரஷ்யாவினுடையதான் அப்படிங்கிற அந்த பீஸ் டாக்குக்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
இது எல்லாமே லாபமோ லாபம். மூன்று வருடத்தில் ரஷ்யா இப்படி ஒரு லாபத்தை அடையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்ததிலிருந்து ஒட்டுமொத்தமான உலக அரசியலும் தலைகீழாக மாறிவிட்டது. எப்படி இந்த கனடாவினுடைய ஃப்ளைட்டு நேராக மோதி ரைட்டில் திரும்பி அப்படியே தலைகீழாக விழுந்துச்சோ அதே மாதிரி தான் ரஷ்யா உக்ரைனுடைய போர் நேராக போய் அமெரிக்கா ரஷ்யா போராக மாறும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு பெரிய ட்விஸ்ட்டை கொடுத்து அப்படியே தலைகீழாக அமெரிக்காவும் ரஷ்யாவும் நண்பர்களாக மாறிவிட்டார்கள். இன்னைக்கு நெத்தன்யாகு அவர்கள் ஒரு வார்த்தையை, ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். Tomorrow will be a very difficult day for the state of Israel அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஹாஸ்டேஜ் ஸ்வாப்பிங் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்போ நாளைய தினம் உயிர் இல்லாத உடல்களை மட்டும் கொடுப்பதாக இவங்க ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள் ஹமாஸ். ஸோ அப்படி ஏதாவது ஹாஸ்டேஜ் ஸ்வாப் அப்படிங்கிறது நடைபெற போகிறதா, இல்லை எதுக்காக இந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது இப்போதும் ஒரு மர்மம் தான். நாளைக்கு அதற்கான விடை என்பது நமக்கு கிடைக்கும். ட்ரம்ப் அவர்கள் பொதுவாக புட்டின் அவர்களை டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லி, சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. அவர் தான் சொல்லுவார். இல்லாட்டி வடகொரியாவினுடைய அதிபர் கிம் அவர்களை இந்த மாதிரி சொல்லியிருப்பார், டிக்டேட்டர் அப்படின்னு சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி பலரும் நினைத்த போது அவங்கெல்லாம் கிடையாதப்பா, உண்மையான டிக்டேட்டர் யார் அப்படின்னு பார்த்தா சர்வாதிகாரி ஜெலன்ஸ்கி அவர்கள் தான். போட்டு ஒட்டச்சாரு பாருங்க. அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்க தெரியுமா, ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்டியா அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்படி சொன்ன வார்த்தையை சும்மா பொறி கலங்கி நிற்கிறாங்க ஜெலன்ஸ்கி அவர்கள். ஏ நான் டிக்டேட்டரா, நான் டிக்டேட்டரா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா ஆமாம், உங்கள் ஊரில் தான் எலெக்ஷனே நீங்கள் வரவிட மாட்டேங்கிங்களாமே, நீங்களே அதிபராக இருந்துக்கிட்டு இருக்கீங்களாமே, அப்போ சர்வாதிகாரி தான் இப்படி செய்வான், இல்லை நல்லா பார்த்து சொல்லு, பேக்கரி டீலிங் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கேட்குறாரு. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இப்படி கேட்டதோடு மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக உக்ரைனில் எலெக்ஷன் கொண்டு வரப்பட வேண்டும், அது ரஷ்யாவினுடைய தேவை கிடையாது, அது உக்ரைன் மக்களுடைய தேவை அப்படின்னு சொல்லி நேராக மக்களையும் இங்கே இழுத்து விட்டுருக்காரு. ஈரான் பிரசிடென்ட் கூட கத்தாரினுடைய எமீர் அவர்களுடைய சந்திப்பு ரொம்ப முக்கியமான சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. ஈரான் கத்தார் இரண்டு நாடுகளும் ஒன்றிணைந்தார்கள் என்றால் அரபுலகத்தை சும்மா அசைத்து பார்க்கலாம். அதை செய்வார்களா அப்படின்னு சொல்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். செய்வீர்களா? யாருடைய குரல் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்ல. இத்தாலியினுடைய பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு போப் பிரான்சிஸ் அவர்களை வந்து சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு நிமோனியா இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஸோ எண்பது எண்பத்தி நாலு வயசாயிருச்சு போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு. இதுக்கு பிறகும் இந்த மாதிரியான நிமோனியாவிலிருந்து அவர் வெளி வருவது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். பட் ஆனாலுமே நம்பிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது, சீக்கிரம் குணமாகி விடுவார் அப்படின்னு சொல்லி. இண்டிபெண்டன்ட் ஏஜென்சிஸ்லாம் இருக்கும்ல அமெரிக்காவில், அந்த இண்டிபெண்டன்ட் ஏஜென்சிஸை மொத்தமாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான புதிய சட்டத்தில் கையெழுத்து போட போகிறாராம் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். என்னை மீறி நீங்கள் ஏதாவது செஞ்சிருவீங்களா ராசாக்களா, நான் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். காசால மாஸ் போலியோ வேக்சின் அப்படிங்கிறது போடப்பட போவதாக வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். முக்கியமான எய்டு ட்ரக் எல்லாமே வந்த வண்ணம் இருக்கிறது. தேவையான உதவிகள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுப்பதற்கு பல நாடுகளும் அவங்களுக்கு முடிந்த அளவு உதவிகளை செய்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வழியாக மருத்துவ உதவிகள் என்பதும் கொடுக்கப்பட்டு வருகிறது. சிஎம், டெல்லியினுடைய சிஎம், சிங்கப்பூரினுடைய முக்கியமான ஹை அஃபிஷியல்ஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நாங்கள் டெல்லி சிஎம் கூட வேலை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு டெல்லி மற்றும் சிங்கப்பூரினுடைய ரிலேஷன்ஷிப்பை வளர்ப்பதற்கு நாங்கள் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஹையர் அஃபிஷியல்ஸ் சொல்லியிருக்காங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் அவருடைய சகாக்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இனிமேல் செலன்ஸ்கி வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. எகிப்தும் ஸ்பெயினும் காசா மக்களை திரும்ப காசாவில் வரவிடாமல் தடுத்து எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளுக்கு அனுப்பும் திட்டத்திற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள் எகிப்தும் ஸ்பெயினும். சிரியால ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து விட்டது அப்படிங்கிறது தெரியும். இப்போ குர்தின போராளியினுடைய முக்கியமான தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிரியாவினுடைய கிளர்ச்சியாளர்கள் கூட குர்தின போராளிகள் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும், ஆனால் அதை தடுத்து நிறுத்திவிட்டார் நெத்தன்யாகு அவர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் உயர்ந்து வருகிறது. சதன் லெபனன்ல இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் மீண்டும் ஒரு பதட்ட சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறது. அமெரிக்காவினுடைய ஸ்பெஷல் என்வாய்ஸ் இன்னைக்கு உக்ரைனுடைய அபிஷியல்ஸை கிவ்ல உக்ரைனுடைய தலைநகரத்தில் வைத்து சந்தித்துக் கொண்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அந்த பக்கமா பிள்ளையும் கிள்ளிவிட்டு இந்த பக்கமா தொட்டிலையும் ஆட்ட வந்திருக்கிறது அமெரிக்கா. வெறும் நாலு சதவீத மக்களுடைய ஆதரவுடன் ஜெலன்ஸ்கி அவர்கள் இப்போதும் அதிபராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் குற்றச்சாட்டை சுமத்தியிருந்தார். அதற்கு ட்ரம்ப் அவர்கள் சொல்வது எல்லாமே போய் டிஸ்இன்ஃபர்மேஷன் ஸ்பேஸில் அவங்க இரண்டு பேரும் இருக்காங்க, டொனால்டு ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும். எனக்கான ஆதரவு ஐம்பத்தி நாலு சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஏழு சதவீத மக்கள் இருக்கிறார்கள், அதனால தான் நான் அதிபராக இருந்து வருகிறேன். நாங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திலேயோ நேட்டோவிலேயோ சேரும் வரையிலும், உக்ரைன் வந்து ஐரோப்பிய ஒன்றியத்திலேயோ நேட்டோவிலேயோ சேரும் வரையிலும் இந்த அதிபர் அப்படிங்கிற பதவியை விட்டு நான் விலகப் போவது இல்லை என்கிறதை ரொம்ப அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி அவர்கள். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டெரிட்டரியல் இன்டெகிரிட்டிக்கு பல பிரச்சனைகள் இருப்பதாகவும் அஞ்சு ஆறு டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் பாகிஸ்தானை விட்டு விலகப் போகிறோம் அப்படின்னு சொல்கிற தகவலை வெளியிடப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஸோ நிறைய செய்திகள், நிறைய இன்ஃபர்மேட்டிவான செய்திகளை பார்த்திருப்பீங்க. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.